Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கார்த்திகை தீப திருநாளுக்கு வந்துட்டு ஒரு ஸ்வீட் அப்பம் வந்து செய்ய போகிறோங்க. இந்த ஸ்வீட் அப்பம் வந்து ஈஸியான மெத்தடில் டக்குன்னு எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. பிகினர்ஸ் எல்லாமே இந்த அப்பம் வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. அந்த செய்முறையில் தான் நான் வந்து கொடுத்துருக்கேங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஸ்வீட் அப்பம் செய்யறதுக்கு நான் இதில் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. சேர்த்திக்கலாம். இந்த பச்சரிசி வந்து ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நம்ம அப்பம் ரெடி பண்ணுறதுக்கு நான் இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம 3/4 டம்ளர் வெல்லம் சேர்த்திக்கலாம். இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வெல்லம் எடுத்து வச்சுட்டோங்க. இது நல்லா கரைஞ்சதுன்னா போதும், எடுத்து வடிகட்டிக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ நம்மளுக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. நல்லா ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் தேங்காய் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம நெய்யில் வறுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் சேர்த்திக்கலாம். அப்பத்துக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் நெய்யில் வறுத்து நம்ம சேர்த்தணும் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தேங்காய் வந்து நம்மளுக்கு நல்ல பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க, பார்த்தீங்களா? இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பச்சரிசி வந்து நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ஒரு 4 ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது வந்து தண்ணி சேர்த்தாம நல்லா ஒரு டைம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க.
அரிசி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை பாகு வந்து வடிகட்டி வச்சுருக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. மீதியும் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு மீடியமாக இந்த அளவுக்கு ஒரு வாழைப்பழம் சேர்த்துனீங்கன்னா போதும். பார்த்தீங்களா? இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்துருக்கிற தேங்காய் வந்து சேர்த்திக்கலாம். மாவு சோடா வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து மாவு வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. நம்ம அப்பம் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் வந்து ஒரு கரண்டி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க, அது தானாகவே மேலே வரும். பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இது அப்படியே 2 டைம் 3 டைம் இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா பொன்னிறமாக வந்துடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு அப்பம் வந்து சூப்பராக வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாமே நல்லா மேலே வந்துடுச்சு. மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இந்த எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி விட்டீங்க அப்படின்னா மேலேயும் நல்லா வெந்துடும். அப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு வந்திருக்குங்க. அப்படி இதே மாதிரி எல்லாமே ஊற்றிட்டு பார்க்கலாங்க. நம்ம இப்போ அப்பம் வந்து எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷல் அப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஸ்மூத்தாக நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா? சிம்பிளான மெத்தடில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.